Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் பாஜக பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து இந்த போதைப் பொருளை குறித்து பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா குஜராத்தில் 480 கோடிக்கு போதைப் பொருள் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. ஏன்னா குஜராத்தில் பாஜக ஆட்சி பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க 480 கோடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விமர்சனம் பண்றாரு. இதுக்கு அண்ணாமலை என்ன சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு. இதை பத்தி நீங்க?
எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து திமுகவில் சேர்ந்துட்டாராமா? திமுககாரன் கேட்குற கேள்வி இவர் கேட்குறது. நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்க ஊடகங்கள் பத்திரிகைகள் எல்லாம் அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க தெரிஞ்சு தான் சொல்கிறாங்களா, அறிவில்லாமல் பேசுகிறாங்களா, அல்லது அறிவு தெரிஞ்சும் இப்படி பேசணுங்கன்னுட்டு விஷமத்தனமாக பேசுகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. குஜராத்தில் பிடி கிடைக்கிறது வேட்டை. குஜராத்து எல்லை மாநிலம். அவன் ஈராக்கு, ஈரானு, தாலிபான் பக்கத்தில் இருந்து, பாகிஸ்தான் பக்கத்தில் இருந்து அப்படி தான் கடத்துவான், கொண்டு வருவான். அங்கே பிடிச்சாங்கன்னா வேட்டையாடினாங்கன்னு அர்த்தம், பாராட்டணும். தமிழ்நாட்டில் பிடிச்சாங்கன்னா பதுக்கல், பிடிச்ச போலீஸை பாராட்டணும். தமிழ்நாட்டில் பிடிச்சாலும் தமிழ்நாட்டு போலீஸ் பிடிக்கல, என்சிபி தான் பிடிச்சிருக்கு, மத்திய அரசு போலீஸ் தான் பிடிச்சிருக்கு. அதனால அவங்கள தான் பாராட்டணும். இது முதலமைச்சர் வீட்டோட தொடர்பு உள்ளவன் தான் பண்ணியிருக்கான் இங்கே ஜாபர் சாதிக்கு. அதனால இது விசாரணைக்குரியது, இது அதிர்ச்சியானது. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பிடிச்சா பதுக்கல் பிடிக்கப்பட்டது. இது ஒன்றும் எல்லை மாநிலம் இல்லை, இலங்கையிலிருந்து கடத்திட்டு வரல, வேட்டை இல்லை, இது உற்பத்தி பண்ணுறது. இங்கே குடோன் வச்சிருக்கான் அந்த திமுக காரன் ஜாபர் சாதிக்கு. அவன் திமுக காரன் தான். அவனுக்கு அயல் உறவுத்துறை கட்சியில் கொடுத்துருக்காங்க. அதாவது அயல் நாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்துறதுக்கு எஸ்டி கொரியர், சகாரா கொரியர் கட்சி ஆஃபீஸுக்கு மேலேயே வச்சுருக்கான் கொரியர். அங்கே மாவு பண்ணுறோம், ஏற்றுமதி பண்ணுறோம், உணவுப் பொருள் ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போதைப் பொருள் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்திருக்கான் கட்சி போர்வையில். கட்சியினுடைய உறுப்பினர் அவன் இருந்திருக்கான். இப்போ கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க.
கட்சியில் இருந்தான், எங்கள் குடும்பத்தோட தொடர்புல இருந்தான், எங்கள் மருமகள் தயாரிக்கிற சினிமாவுக்கு பணம் கொடுத்தான், நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம், ஆனால் அந்த ஃபோட்டோவெல்லாம் இப்போ டெலீட் பண்ணிட்டோம், அதனால் நீங்கள் யாரும் அந்த செய்தியை வெளியிடக்கூடாது, அப்படி செய்தியை வெளியிட்டால் உங்களை ஜெயிலில் தள்ளிடுவோம் அப்படிங்கிறாரு முதலமைச்சர். என்ன அது? நீ தான் சொல்கிறியே, எங்கள் கூட இருந்தான், எங்கள் குடும்பத்தில் தொடர்பில் இருந்தான், நீ தானே சொல்கிற. ஆனால் அதை யாரும் சொல்லக்கூடாது. அது ஏன் சொல்லக்கூடாது? வரலாறை சொல்லக்கூடாதா என்ன? 1947 சுதந்திரம் அடைந்தோம் சொல்லாமல் சொல்லக்கூடாதா? சொல்லம்ல. 1921 திமுக ஆட்சி வந்தது சொல்லம்ல. சாபர் சாதிக்கு திமுகவில் இருந்தார் சொல்லம்ல. அது சொல்லக்கூடாதுங்கிறார் அவர். இவர் எடப்பாடியும் அவரோட சேர்ந்துக்கிறார். இப்போ எடப்பாடி மு க ஸ்டாலினோட சேர்ந்துக்கிறாரு. ஏன்னா அவங்க பங்காளிம்பாங்க முனுசாமி, அதிமுகவில் மூத்த தலைவர் முனுசாமி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, திமுக எங்களுக்கு பங்காளி கட்சி, பாஜக தான் பகையாளி அப்படிங்கிறாரு. அந்த அடிப்படையிலே என்னவோ தெரியல, மு க ஸ்டாலின் கேட்குற கேள்வியை இப்போ எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, 450 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் குஜராத்தில் பறிமுதல் ஆகியிருக்கு, அண்ணாமலைக்கு இந்த போதை கடத்தல் விஷயமாக பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. எப்பா, நான் எடப்பாடிக்கு மட்டும் இல்லை, எடப்பாடி மாதிரி விவரமே தெரியாதவங்களுக்கும் அல்லது விவரமே தெரியாத மாதிரி நடிக்கிற தேச விரோதிகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். குஜராத்தில் அப்படி கிடைச்சா அது வேட்டை. வெளிநாட்டிலேருந்து வந்துடுச்சு, பிடிச்சான், வேட்டையாடலாம், அது பாராட்ட வேண்டிய விஷயம். குஜராத்திலேருந்து 100 கடல் மைலுக்கு அந்த புறம் கப்பலை மடக்கி என்சிபி பிடிச்சது, குஜராத் போலீஸ் பிடிச்சது. எங்கடா கொண்டு போறீங்கன்னா தமிழ்நாட்டு கொண்டு போறேன்னு சொன்னான். அது வேட்டை. தமிழ்நாட்டில் பிடிச்சது பதுக்கல், வேட்டை இல்லை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. குஜராத்தில் பிடிக்கிறாங்க, குஜராத்தில் தான் பிடிப்பாங்க, அது எல்லை மாநிலம், அப்படி தான் வரும். கேட்டுவே அது அங்கே உற்பத்தி பண்ணதில்லை, அப்படி தான் வரும் அது.
இது உள்ளே இருக்குது தமிழ்நாடு, இங்கே எப்படி வந்தது? நீங்கள் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் அந்த தேங்காய் துருவில் சேர்த்து விடுறீங்க, பால் பவுடரில் சேர்த்து பேக்கிங் பண்ணுறீங்க. அதுக்காகவே பேக்கிங் கம்பெனியெல்லாம் நீங்கள் ஆரம்பித்து, கொரியர் கம்பெனியெல்லாம் நீங்கள் ஆரம்பித்து வச்சுருக்கீங்க, நீங்களே செய்கிறீங்க. அதுக்காகவே அயல் உறவு துறையில் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்து, அந்த குற்றவாளிக்கு பொறுப்பு கொடுத்து வச்சுருக்கீங்க. இது நீங்களே செய்கிறது. இது வேற, குஜராத்தில் பிடிப்பட்டது வேற. குஜராத்தில் பிடிச்சாங்கன்னா பாராட்ட வேண்டிய விஷயம், வேட்டையாடினாங்க சபாஸ் அப்படி சொல்லணும். தமிழ்நாட்டில் பிடிச்சா அப்படி சொல்லக்கூடாது. எப்படிடா அங்கே வந்துச்சு, யாருடா இதை பதுக்கி வச்சது அப்படி சொல்லணும். தமிழ்நாட்டில் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது எடப்பாடிக்கு தெரியணும். எடப்பாடிக்கு இப்போ என்ன தெரியுது? அவர் தான் ஒன்றும் தெரியலையே. அவர் என்ன சொன்னார்? நாங்கள் BJP யை விட்டு போகணும் போயிட்டோம், BJP யை விட்டுக்கிட்டு நான் வந்துட்டேன், இப்போ நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். யார்கிட்ட? முஸ்லீம்கள் கூட்டத்தில். ஒரு முஸ்லீம் கட்சியினுடைய கூட்டத்தில் போய் நின்றுட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அவங்க நடத்தின கூட்டத்தில் இவர் போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு இவர் முஸ்லீம்கள் மத்தியில் சொல்கிறார், BJP யை விட்டுக்கிட்டு வந்துட்டேன், உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா அப்படிங்கிற அந்த அறிவு தானே இருக்குது. ஆனால் முஸ்லீம்களெல்லாம் இப்போ BJP பக்கம் வந்துட்டாங்க. முத்தலாக்கிலிருந்து நம்மளை காப்பாற்றினார் பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு முஸ்லீம்களெல்லாம் BJP பக்கம் வந்துட்டாங்க. ஆனால் பொழுது சாயிற நேரத்தில் சூரிய நமஸ்காரம் பண்ண மாதிரி, காலையில் தானே சூரிய நமஸ்காரம் பண்ணணும். பொழுது சாஞ்சிச்சு, சூரியன் மேற்க போயிடுச்சு. ஆனால் இவன் கிழக்க போய் நமஸ்காரம் பண்ணுறான். சூரியன் மேற்க போகிறப்போ கிழக்க நமஸ்காரம் பண்ண மாதிரி எடப்பாடி பழனிசாமி முஸ்லீம்களெல்லாம் BJP பக்கம் வந்த பிறகு அங்கே போய் நின்றுக்கிட்டு நான் உங்ககிட்ட வந்துட்டேன்னு சொல்கிறாரு. அந்த அறிவு தானே அவருக்கு இருக்கும். 450 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை குஜராத்தில் பிடிச்சாங்கன்னா அவங்க வேட்டையாடினார்கள். குஜராத் அரசாங்கத்தை, மத்திய அரசாங்கத்தை பாராட்ட வேண்டிய தருணம் அது. ஆனால் போதைப் பொருள் தமிழ்நாட்டில் பிடிபட்டிருக்குன்னா முதலமைச்சர் குடும்பத்தோடு சம்பந்தம் இருந்திருக்குன்னு சொன்னால் இது அவமானமானது, ஆபத்தானது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும்.